உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைக்கு தயார், விளாடிமிர் புடின் பகிரங்கம். உறுதிமொழிகளை hamas புறக்கணித்ததால் போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்தது, ஆண்டனி பிளிங்கன். கனடாவில் கட்டுக்கடங்காத காட்டுத்தீ, ஆறாயிரம் பேர் வெளியேற்றம். மனைவியை காப்பாற்ற ரஷ்ய கூலிப்படையில் இணைந்த இலங்கையரின் பரிதாப நிலை. தொடரும் இஸ்ரேலின் தாக்குதல், வெளியேறிய ஆறு லட்சம் பலஸ்தீனியர்கள். கனடாவில் புதிய வகை கோவிட் உபத்திரிவு. உலக சந்தையில் மசகு எண்ணெய் விலை மீண்டும் அதிகரிப்பு. நிலவில் இந்தியா கால் பதிக்கிறது, நம் குழந்தைகள் சாக்கடையில் விழுகிறார்கள், பாகிஸ்தான் எம்பி பேச்சு. பஸ்ஸுக்குள் தொட்டில் கட்டி தூங்கிய வாலிபர். ஜெர்மனியில் பலஸ்தீனியர் ஒருவருக்கு சிறை. நிலவில் இந்தியா கால் பதிக்கிறது, நம் குழந்தைகள் சாக்கடையில் விழுகிறார்கள், பாகிஸ்தான் எம்பி பேச்சு. பாகிஸ்தான் பாராளுமன்றத்தில் முட்டாஹிடா குவாமி கட்சி எம்பி சையத் முஸ்தபா கமால் பேசுகையில், உலக நாடுகள் நிலவுக்கு செல்லும் போது கராச்சியில் குழந்தைகள் சாக்கடையில் விழுந்து இறந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியா நிலவில் கால் பதித்த செய்திக்கு இரண்டு வினாடிகளுக்கு பிறகு கராச்சியில் திறந்தவெளி சாக்கடையில் ஒரு குழந்தை இறந்ததாக செய்தி வருகிறது. கராச்சியில் எழுபது லட்சம் குழந்தைகளும் பாகிஸ்தானில் இரண்டு புள்ளி ஆறு கோடிக்கும் அதிகமான குழந்தைகளும் பள்ளிக்கு செல்ல முடியாத நிலையில் இருக்கிறார்கள். பாகிஸ்தானின் வருவாய் என்ஜின் கராச்சி நகரமாகும். இங்கு இரண்டு துறைமுகங்கள் உள்ளன. கராச்சி முழு பாகிஸ்தான், மத்திய ஆசியா மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு நுழைவாயிலாக காணப்படுகிறது. ஆனால் பதினைந்து ஆண்டுகளாக கராச்சிக்கு சிறிதளவு கூட தூய்மையான தண்ணீர் தர முடியவில்லை. அப்படி தண்ணீர் வந்தால் கூட டேங்கர் மாஃபியா கும்பல் தண்ணீரை பதுக்கி வைத்து கராச்சி மக்களுக்கு விற்கிறார்கள். பாகிஸ்தான் கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடரும் இஸ்ரேலின் கொடூரம், வெளியேறிய ஆறு லட்சம் பலஸ்தீனியர்கள். இஸ்ரேல் hamas இடையே நடைபெற்று வரும் இடைவிடாத தாக்குதலுக்கு மத்தியில் ஐக்கிய நாடுகள் சபையின் செய்தி தொடர்பாளர் ஃபர்ஹான் ஹக் மே மாதம் ஆறாம் தேதி முதல் ரஃபாவிலிருந்து கிட்டத்தட்ட ஆறு லட்சம் பலஸ்தீனியர்கள் இடம்பெயர்ந்தனர் என ஐநா தெரிவித்துள்ளது. இது காசாவின் மக்கள் தொகையில் பாதிக்கு மேற்பட்டோராகும். தொடரும் இஸ்ரேலிய தரைப்படை நடவடிக்கைகளால் ஏற்பட்ட பாதுகாப்பு சீர்குலைவே இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. மே பதினான்கு மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை வடக்கு காசாவில் உள்ள பத்தொன்பது சுற்றுப்புறங்களுக்கு இரண்டு புதிய வெளியேற்ற உத்தரவுகளை வழங்கியிருக்கிறது. மே ஆறு முதல் வழங்கப்பட்ட உத்தரவுகளின் எண்ணிக்கையை இது ஐந்தாக உயர்த்தியிருக்கிறது. கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரங்களில் மட்டும் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் ரஃபாவிலிருந்து வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்கா மற்றும் அதன் நெருங்கிய நட்பு நாடுகளின் எச்சரிக்கைகளை மீறி இஸ்ரேலிய இராணுவம் ரஃபாவுக்குள் ஆயுத படைகளை இறக்கியிருக்கிறது. இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையை கட்டுப்படுத்தும் நோக்கில் அமெரிக்கா வெடிபொருள் மற்றும் முக்கிய தளவாடங்களை இஸ்ரேலுக்கு அனுப்புவதை இடைநிறுத்தியிருக்கிறது. இந்த மோதலில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் மற்றும் காயங்களின் எண்ணிக்கை குறித்து ஐநா எந்த தகவலையும் இதுவரை வெளியிடவில்லை. உறுதிமொழிகளை hamas புறக்கணித்ததால் போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்தது, ஆண்டனி பிளிங்கன்.
இஸ்ரேல் hamas இடையே மத்தியஸ்தராக செயல்பட்டு வந்த கத்தார், அமெரிக்கா, எகிப்து நாடுகள் இடைக்கால போர் நிறுத்தத்தை நீட்டிக்க முயற்சி மேற்கொண்டு வந்தன. ஆனால் hamas இடைக்கால போர் நிறுத்த செயல்பாட்டை மீறிவிட்டதாகவும் கூடுதலாக இஸ்ரேல் பகுதி மீது தாக்குதல் நடத்தியது என கூறி இஸ்ரேல் ராணுவம் போர் நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறது. மேலும் இஸ்ரேல் உலக நாடுகளின் எச்சரிக்கையையும் மீறி காசாவின் ரஃபா பகுதி மீது கொடூர தாக்குதலை மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் hamas அமைப்பினர் உறுதிமொழிகளை புறக்கணித்ததாலேயே போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்தது என அமெரிக்காவின் வெளியுறவுத்துறை மந்திரி ஆண்டனி பிளிங்கன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ஆண்டனி பிளிங்கன், இடைநிறுத்தத்துக்கு பிறகு இஸ்ரேல் பொதுமக்களுக்கு தெளிவான பாதுகாப்பை ஏற்படுத்துவது மற்றும் மனிதாபிமான உதவிகளை முன்னெடுத்துச் செல்வது அவசியம் என்பதை தெளிவுபடுத்தியுள்ளேன். போர் நிறுத்தம் ஏன் முடிவுக்கு வந்தது என்பதை புரிந்து கொள்வது முக்கியமாகும். ஹமாஸால் அது முடிவுக்கு வந்தது. hamas அமைப்பினர் கொடுத்த வாக்குறுதிகளை கைவிட்டனர். போர் நிறுத்தம் முடியும் முன்பே அது ஜெருசலமில் ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்தி மூன்று பேரை கொன்றது. அமெரிக்கர்கள் உட்பட மற்றவர்களை காயப்படுத்தியது. போர் நிறுத்தம் முடிவதற்குள் அது ராக்கெட்டுகளை வீச தொடங்கியது. சில பிணை கைதிகளை விடுவிப்பதில் அது செய்த கடமைகளை மறுத்தது என தெரிவித்துள்ளார். உக்ரைனுடனான பேச்சுவார்த்தைக்கு தயார், விளாடிமிர் புடின் பகிரங்கம். ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பில் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் தெரிவித்துள்ளார். சீன அதிபர் ஜி ஜின்பிங் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுக்கு அழைப்பு விடுத்ததை தொடர்ந்து புடின் இன்று சீனாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். ஐந்தாவது முறையாக பதவியேற்ற பிறகு அதிபர் புதின் மேற்கொள்ளும் முதல் வெளிநாட்டு பயணம் இதுவாகும். இரண்டு நாட்கள் தங்கும் அவர் அதிபர் ஜின்பிங் மற்றும் உயர் அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளார். சீனா செல்லும் முன் ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த புதின், உக்ரைன் போர் தொடர்பில் தான் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக தெரிவித்துள்ளார். நாங்கள் எப்போதுமே பேச்சுவார்த்தைக்கு மறுப்பு தெரிவித்ததில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் தொடர்பில் பேச்சுவார்த்தையை தொடங்க விரும்புகின்றோம் என்றாலும் அந்த பேச்சுவார்த்தைகள் ரஷ்யா உட்பட பிரச்சனையில் சம்பந்தப்பட்டுள்ள எல்லா நாடுகளின் நலனையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். கனடாவில் புதிய வகை கோவிட் உபதிரிவு. கனடாவில் புதிய வகை கோவிட் உபதிரிவு ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய கோவிட் உபதிரிவு கனடாவில் பரவலாக காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவில் தற்போதைய கோவிட் தொற்றாளர்களில் முப்பது வீதமானவர்கள் இந்த புதிய உபதிரிவு தாக்கத்திற்கு உள்ளானவர்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. கே பி பாயிண்ட் டூ என்ற புதிய உபவகை திரிவு அண்மை காலமாக நாட்டில் பரவி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் கோவிட் திரிவுகளினால் பாரதூரமான பாதிப்புகள் எதுவும் தற்போது பதிவாகவில்லை என மருத்துவ தரப்பு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. கடந்த காலங்களைப் போன்று இந்த புதிய வகை உபதிரிவுகள் பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடாவில் ஒரு வாரமாக பற்றி எரியும் காட்டுத்தீ, மக்களை வெளியேற உத்தரவு.
கனடாவின் ஆல்பர்டா காட்டுப்பகுதியில் கடந்த வாரம் பற்றிய தீ காற்றின் வேகத்தால் அதிகரித்திருக்கிறது. அந்த தீ எண்ணெய் வளம் கொண்ட போர்ட் மெக்முரே நகரை நோக்கி வருவதை தொடர்ந்து ஆறாயிரம் பேர் அந்நகரிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். நாட்டின் மொத்த எண்ணெய் உற்பத்தியில் மூன்றில் ஒரு பங்கு இந்த நகரில்தான் நடப்பதாகவும் ஒரு நாளைக்கு சுமார் மூன்று புள்ளி மூன்று மில்லியன் பேரல் எண்ணெய் உற்பத்தி செய்யப்படுவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் புறநகர் பகுதிகளான அபசன், பீக்கன் ஹில், பிரேரி கிரீக் மற்றும் கிரேலிங் ஆகிய இடங்களில் வசிப்பவர்களும் உடனடியாக வெளியேற அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பஸ்ஸுக்குள் தொட்டில் கட்டி தூங்கிய வாலிபர் வீடியோ வைரல். ரயில்களுக்குள் குழந்தைகளுக்காக தொட்டில் கட்டுவதை பார்த்திருப்போம். ஆனால் சமீப காலமாக ரயில்களில் கடும் கூட்ட நெரிசலால் இருக்கை கிடைக்காத சில பெரியவர்கள் கூட போர்வையால் தொட்டில் கட்டி படுத்து உறங்கிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவியிருந்தன. இந்த நிலையில் தற்பொழுது எக்ஸ் தளத்தில் வைரலாகி வரும் ஒரு வீடியோவில் ஓடும் பஸ்ஸுக்குள் வாலிபர் ஒருவர் தொட்டில் கட்டி படுத்து உறங்கிய காட்சிகளும் அதனை அகற்றுமாறு கூறிய டிரைவருடன் அந்த பயணி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காட்சிகளும் காணப்படுகின்றன. சாம்பெயின் ஸ்லோசி என்ற பயனர் எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ள அந்த வீடியோ ஐம்பத்தி ஏழு வினாடிகள் காணப்படுகிறது. அதில் பஸ் இருக்கைகளுக்கு நடுவே குறுக்காக பெரிய கயிறுகள் மூலம் தொட்டில் கட்டிய வாலிபர் ஒருவர் அதில் படுத்துக் கொள்கிறார். இதை பார்த்த டிரைவரும் கண்டக்டரும் அந்த பயணியிடம் தொட்டிலை அகற்றுமாறு கூறிய போது அவர் மறுப்பு தெரிவிக்கிறார். இதனால் ஆவேசமடைந்த டிரைவர் நான் பஸ் ஓட்ட மாட்டேன் என கூறும் காட்சிகள் காணப்படுகிறது. வைரலான இந்த வீடியோவை பார்த்த பயனர்கள் வாலிபரின் செயலை விமர்சித்து கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். மனைவியை காப்பாற்ற ரஷ்ய கூலிப்படையில் இணைந்த இலங்கையரின் பரிதாப நிலை. தன் மனைவியை காப்பாற்ற ரஷ்ய கூலிப்படையில் இணைந்த இலங்கையர் குறித்த தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. குறித்த நபர் குருநாகல் கும்புக்கெட்ட பிரதேசத்தைச் சேர்ந்த எரந்த சிந்தக தென்னக்கோன் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ரஷ்ய போர்க்களத்தில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கடந்த ஒன்பதாம் திகதி இறந்த சிந்தக தென்னக்கோன் என்ற குடும்பஸ்தர் இலங்கை திரும்பியிருக்கின்றார். ரஷ்யாவில் வேறொரு வேலையில் ஈடுபட்டிருந்த வேளையில் ரஷ்ய கூலிப்படையில் இணைந்து போர்க்களத்தில் தலையில் துப்பாக்கி சுடப்பட்டதாக அவர் ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அவருக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார். ரஷ்யாவில் துப்பாக்கிச் சூட்டில் பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட குறித்த நபர் வைத்தியசாலையிலிருந்து தப்பித்து நண்பர் ஒருவரின் உதவியுடன் இலங்கை வந்திருக்கின்றார். அதே சமயம் இரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த தனது மனைவியின் அறுவை சிகிச்சைக்கு பணம் திரட்டுவதற்காக குறித்த நபர் ரஷ்ய கூலிப்படையில் சேர்ந்துள்ளதாக கூறப்படுகின்றது. எனினும் அவர் நாடு திரும்புவதற்கு முன்பே அவரது மனைவி கடந்த மார்ச் மாதம் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் கடந்த ஆண்டு பலஸ்தீனியர் ஒருவர் ரயிலில் நடத்திய கத்திக்குத்து தாக்குதலில் இரண்டு பதின்ம வயதினர் கொல்லப்பட்டார்கள், பலர் காயமடைந்தார்கள். அந்த வழக்கில் தற்பொழுது அந்த நபருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.
கடந்த ஆண்டு, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஹாம்பர்கிலிருந்து கீழ் நோக்கி சென்று கொண்டிருந்த ஒரு ரயிலில் திடீரென ஒருவர் பயணிகளை கத்தியால் தாக்க துவங்கி இருக்கின்றனர். தாக்குதலில் பதினேழு வயது இளம்பெண் ஒருவரும் அவரது காதலரான பத்தொன்பது வயது இளைஞர் ஒருவரும் பலியாகினார்கள். நான்கு பேர் காயமடைந்ததாகவும் சக பயணிகள் அவர் மீது பாய்ந்து அவரை மடக்கி பிடித்து வைத்துக் கொள்ள உடனடியாக ரயில் நிறுத்தப்பட பிராக்ஸ்டெட் எனுமிடத்தில் ரயிலில் ஏறிய போலீசார் தாக்குதல்தாரியை கைது செய்தார்கள். தாக்குதல் நடத்தி இரண்டு உயிர்கள் பலியாகியதன் காரணமாக அந்த நபர் ஒரு பலஸ்தீனியர் எனவும் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜெர்மனிக்கு புலம்பெயர்ந்த அவரது பெயர் இப்ராஹிம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஜெர்மனில் குடியிருப்பு அனுமதி பெற முயற்சி செய்து கொண்டிருந்த இப்ராஹிம் புலம்பெயர்தல் அலுவலர்களை சந்திக்க முயன்று அப்பாயின்மெண்ட் கிடைக்காத விரக்தியில் பயணித்துக் கொண்டிருந்ததாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரண்டு கொலை குற்றச்சாட்டுகள், நான்கு கொலை முயற்சி குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்த இப்ராஹிமுக்கு இன்று இட்ஸ்ஹோக் நகர நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. வழக்கமாக ஜெர்மனியில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் தானாகவே சிறையிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். ஆனால் இப்ராஹிமுடைய குற்றத்தின் தீவிரம் கருதி அவர் பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னும் சிறையிலிருந்து விடுவிக்கப்படுவது கடினமே என கருதப்படுகிறது.